வணக்கம், Astro Chitra from Hosur. இந்த பதிவில் மேஷ லக்னம் மற்றும் ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களோட குணநலன்கள் என்னன்னு பார்க்கலாம். மேஷ லக்னத்தில் பிறந்தவர்கள் யாருக்கும் கட்டுப்படாத சுதந்திர எண்ணம், சுய கௌரவம், புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதில் ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பார்கள். வாக்கு சாதுரியம், தைரியம், தன்னம்பிக்கை, நிர்வாக பணிகள் சிறந்து விளங்குவார்கள். தாய்ப்பாசம் அதிகம் இருக்கும். முன்கோபம், படபடப்பு அதிகம் இருக்கும். ருசித்து சாப்பிடுவர். அடர்த்தியான புருவம் இருக்கும். பேச்சில் அதிகாரம் இருக்கும். தான் சொல்வதே சரி என வாதிடுவர். அஜீரணம், சரும நோய் ஏற்பட வாய்ப்புண்டு. இந்த அமைப்பில் நேர்மறை குணங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேலான குறிக்கோள், செயல்திறன், சுய சிந்தனை, சுறுசுறுப்பு, வெளிப்படையான தன்மை, அழகு, கலை இவற்றில் ஆர்வம் கொண்டிருப்பார்கள். வைராக்கியம், தைரியம், சாதிக்கும் ஆற்றல், நிர்வாகத்திறன் நன்றாக இருக்கும். நன்றாக சம்பாதித்து நன்றாக செலவும் செய்வர். சூடான உணவை விரும்புவர். இதில் எதிர்மறையான குணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தற்பெருமை, உணர்ச்சி வயப்படுதல், ஆலோசனை மறுத்தல், சரியோ தவறோ தன் சொந்த அறிவில் செயல்படுதல் போன்ற குணங்களை கொண்டிருப்பார்கள். முன்கோபம், எதையும் முன் யோசனையின்றி செயல்படும் தன்மை, உடலில் காயப்படுதல், லாப நஷ்டத்தை பொருட்படுத்தாது பல வகையான தொழில்களை செய்தல், சில நேரங்களில் குழம்பிய எண்ணம், பிறர் எண்ணங்களை அலட்சியம் செய்தல் போன்ற குணங்கள் இருக்கும். இந்த அமைப்பில் பார்த்திங்கன்னா லக்னத்துக்கு சுபர் தொடர்பு ஏற்பட்டதுன்னா, குரு, புதன், வளர்பிறை சந்திரன் இந்த மாதிரி சுபர்களோட தொடர்பு ஏற்படும் போது நேர்மறை குணங்கள் அதிகமாக இருக்கும். அசுபர் தொடர்பு, சனி, ராகு, கேது, செவ்வாய் இந்த மாதிரி அசுபர் தொடர்பு ஏற்படும் போது எதிர்மறை குணங்கள் அதிகமாக இருக்கும். அடுத்து ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களோட குணநலன்கள் என்ன பார்க்கலாம். சிவந்த நிறம், அகலமான தோல் அமைப்பு கொண்டிருப்பார்கள். எண்ணியதை செயல்படுத்துவர். பேச்சில் நளினம், தன் காரியத்தை பிறரை கொண்டு சாதித்து கொள்ளும் வல்லமை, நுட்பமாக பேசும் திறன் கொண்டிருப்பார்கள். தன் தந்திரத்தால் பகையை முறியடிக்கும் திறன் கொண்டவர். சுய பாதுகாப்பு, எண்ணியதை செயல்படுத்துவர். இசை ஆர்வம், உண்மையான பாசத்துடன் பழகுவார்கள். அழகு, புகழ், பெருமை, சிறந்த நினைவாற்றல், வியாபார திறமை இருக்கும். அன்பு, முதியவரை மதித்தல், பெண்களுக்காக தியாகம் செய்தல் போன்ற நற்குணங்கள் கொண்டிருப்பார்கள். தனது பேச்சின் மூலம் எதிரே இருப்பவர்களின் குணம் மற்றும் இயல்பை தெரிந்து கொள்வார்கள். மிகுந்த ஆலோசனைக்கு பின்னரே முடிவுகளை எடுப்பார். ஸோ இதில் நேர்மறை குணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தின் மேல் அதிக பற்றும் பாசம் கொண்டிருப்பர். உண்மையான பாசத்துடன் பழகுவார்கள். குடும்ப பொறுப்புகளை தவறாமல் செய்வர். பணம், சொத்து சேர்ப்பதில் மிகுந்த ஆர்வம் கொண்டிருப்பார்கள். கடின உழைப்பு, மன உறுதி இருக்கும். சுய பாதுகாப்பு, நிர்வாக பலம், சிக்கனம், அமைதி, லட்சியத்தில் உறுதி, உழைக்க அஞ்சாதவர், நேர்மையுடன் நடப்பர். இதில் எதிர்மறை குணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, புதியவர்களால் புரிந்து கொள்ள முடியாது. சுயநலம், பிடிவாத குணம் இருக்கும். கோபம் ஏற்பட்டால் வெறித்தனமாக கோபம் வரும். எந்த விஷயத்திலும் தனக்கு என்ன லாபம் என்ற லாப நோக்குடனேயே செயல்படுவர்.
ஸோ இது வந்து அதே போல் இந்த சுபர் தொடர்பு ஏற்பட்டால் நேர்மறை குணங்கள் அதிகமாக இருக்கும். பாவர் தொடர்பு இருந்ததுன்னா எதிர்மறை குணங்கள் அதிகமாக இருக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.